என்ன தொழில்?
கன்சல்டிங்.
கால் வந்துட்டு வாங்க. அது யாருடா தெரியாத? நீ நின்னுக்கா, நீ தெரிஞ்ச பிறகு நீ வா, உட்கார். இவன் நம்ம இடத்துக்கே வேலைக்கு வரக்கூடாதுயா. இவன் ஆள் சரியில்லாதவன். இவன்ட்டெல்லாம் அந்த ஆர்டரை போய் கொடுக்காதீங்க, அவனை தூர விடுங்க முதல்ல. அவன் எங்கேயும் போய் பிழைச்சிட்டு போட்டும். இப்படி சொல்லி இப்போ உன்னைய தள்ளி விட்டுக்கிட்டு இருக்காங்க. உண்மையா? கால் வந்துட்டு வா. உன் தொழிலில் சில லட்சங்கள் இப்பொழுது நஷ்டமாயிருக்குடா. அது உன் கூட இருக்கிறவங்களாலவே ஏற்படுத்தப்பட்டது. உன்னை பற்றி தேவையில்லாத வார்த்தைகள்லாம் சொல்லி கொடுத்து உன் பக்கத்தில் வரவிடாமல் தடுத்து நிறுத்தியிருக்காங்க. இதில் மந்திரதந்திரமான விஷயங்களையும் செஞ்சு ஜன விஷயத்தையும் தொழில் விஷயத்தையும் தடுத்து இப்போ நீ வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்க. வீட்டில் ஒருவருக்கு உடல்நிலை சம்பந்தமான வலி வேதனையும் இருந்து தாங்க முடியாத துயரத்தில் துடிக்கிறாங்க.
நமக்கு
அந்த விஷயத்தையும் வெற்றியாக்கி தெளிவு பண்ணி தந்தால் போதுமா?
இது ரொம்ப வீக்கான வலிக்கு.
கால் வந்துட்டு வா. ஆ தாத்தா வாங்க தாத்தா, நல்லா இருக்கீங்களா? எப்போ வந்தியா? அப்படியா? இந்தாப்பா தொழிலை நல்லா ஆக்கி தரேன். பௌர்ணமிக்கு முதல் என்னை வந்து பார். இந்தா இப்படி ஓட்டுநர் தொழில் உருப்படுமா அல்லது வேற தொழில் வைக்கலாமான்னு ஒருத்தன் கேட்கான். காலில் வந்துட்டு வாடா. அடுத்து திருமணம் சொந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யாரு? அண்ணன் முன்னால் வாங்கண்ணே, நல்ல அண்ணே அப்படின்னு இருக்காங்கண்ணே. இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வாடா. காதலே இல்லையே உலகிலே, சாதல் ஒன்றே தெய்வீகமே, கனவோ நினைவோ காணல் நீராகுமோ, கவலையின் நிலை மாறுமோ. என்ன காரணத்துக்காக பிளட் டெஸ்ட் எடுத்த?
சாமி எதுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஒரு டைம் எடுத்தேன்.
ஆ, உன் மனத்துக்குள்ளே சந்தேகப்பட்டு டெஸ்ட் எடுத்திய.
உடம்பு எதுவும் வீக்காக இருக்குமோன்னு எடுத்தேன்.
எதிர்ப்பு சக்திகள் எதுவும் குறைஞ்சிருக்குமோங்கிற ஒரு ஐயப்பாடு உன் உள்ளத்தில் தோணுது.
ஆ ஆமாம் ஆமாம்.
என்ன பொய் சொல்லுது நீ?
அது எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கிறது தான் எடுத்தோம்.
போடா போடா, கால் வந்துட்டு வா. உனக்கு எல்லா சக்தியும் இருக்குடா, முட்டாள்தனமாக சந்தேகப்பட்டுட்டியே.
ம்.
அதுக்கு காரணம் என்ன? மீன் சாப்பிட்டா புரோட்டீன், கோழி சாப்பிட்டா புரோட்டீன், ஆடு சாப்பிட்டா ஃபேக்ட் கொழுப்பு, மாடு சாப்பிட்டா ப்ரெஷர். என்ன இந்த மாதிரி சில பிராணிகளை போய் தொட்டு சாப்பிட்டதுனால ஒரு சந்தேகம் உங்க உள்ளத்தில் ஏற்பட்டிருக்கு.
ஆ.
புரிஞ்சுக்கா. போயிட்டு வாடா போ.
இனிமேல் எச்சரிக்கையாக இருக்கிறதுக்கு தான் உனக்கு அப்படி ஒரு டெஸ்ட் அடிக்க சொன்னேன். இனிமே உனக்கு எதுவுமே நடக்காது, தீயவைகள் எதுவும் நடக்காது. இந்த தெய்வம் இருந்து உன்னை முன்னின்று காப்பேன். இந்த அலங்கார சாதன பொருள் கடை வச்சுக்கா, ஆறு மாதங்களுக்கு பின்பு அது நடக்கும். பல லட்சங்கள் உன் கையில் கிடைக்கும். ஆனந்தமான துணையோடு வாழ்வாய். வெற்றி உண்டு மகனே, ஆனந்தமாக இரு. உனக்கு ஒரு சொந்த தாத்தா வீடு இங்கே இருக்குடா. சொந்த தாத்தா கோயில், தாத்தா வீடு இங்கே இருக்குது. நீ எப்பொழுதும் இங்கே வந்துக்கிட்டே இருக்கணும். நல்லா இரு. அண்ணன் காலில் வந்துட்டு வாங்க. ஹேய் ஹேய் ம் ஒன்றும் இல்லை, சும்மா அண்ணன் நீ ஒருத்தன் கேட்டுட்டு கிடக்க. காலில் வந்துட்டு வாங்க. ஏம்லு ஜபா பயப்படுறடி? அண்ணங்கிட்ட ஒரு கேள்வியை கேளுடா, கேட்டுருவோம். ஒரு கோயில் ஒன்று கட்டாமல் அறகுறையாக கிடக்கிறதா?
ஊர் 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 கோயில் தானே, ஊர் கோயில் தான். அதை கட்டி முடிக்கணும். இப்போ தான்
கம்ப்ளீட் பண்ணியாச்சா?
பண்ணிட்டாங்க, பண்ணியாச்சு.
கும்பாபிஷேகம் பண்ணியாச்சா?
ரெண்டு நாள் நாலு நாள் ஆச்சு.
கால் வந்துட்டு வாங்கோ. சமர்ப்பணம் பண்ணியாச்சு, இனிமே பிரச்சனை இல்லை. என்ன அப்பா பையனுக்கு என்னப்பா செய்யணும்?
கல்யாணம் லேட் ஆகிட்டு.
இவ்வளவுதானே பெருமானே, ஏன் இந்த நிலை? சந்திரனோடு செவ்வாய் கூடினால் அது செவ்வாய் தோஷம் என்று சொல்லுவார்கள். கால் வந்துட்டு வரலாம். எந்த இடத்துல இருந்தால் செவ்வாய் தோஷம்? சந்திரன் எந்த வீட்டில் இருந்தாலும் செவ்வாய் கூடினா தோஷமாயிருமா? ஆகாது. ஸ்தான பலனை கரெக்டாக படிக்கணும். ஜாதகத்தில் கரை கண்டவன் உலகத்தில் யாருமே கிடையாது. வசிஷ்டர் தான் இந்த உலகத்துக்கு ஜாதகத்தை நமக்கு எடுத்து உரைத்தார். ஸ்ரீராமருக்கு பட்டாபிஷேகம் இந்த நட்சத்திரத்தில் இந்த நாட்டில் நடக்கும்னு குறிப்பிட்டு எழுதினார். நடந்துச்சா? வனவாசம் தான் போனார். பட்டாபிஷேகம் நடந்துச்சா? நடக்கலை. அதனால் முற்றும் துறந்தவர்களும் மூளை இழப்பார் விதியின் சர்க்கத்திலே. ஜாதகத்தை பார்த்தேன், பாவ தோஷங்கள் அந்த ஜாதகத்தில் இருக்கு. அதனால் இரண்டே கால் ஆண்டுகள் கல்யாண சம்பந்தமான பேச்சுவார்த்தை, கல்யாண சம்பந்தமான முடிவு, முயற்சிகள் இவை அனைத்தும் குழப்பத்துக்குரியதாகவும் சம்மதமற்ற மனநிலையுடையதாகவும் இருக்கும். இதான் உண்மை. அதனால் அவைகளெல்லாம் மாறக்கூடிய நேரம் இப்போ உருவாகி இருக்கு. தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முப்பதுனே வச்சுக்க வேண்டியதானே. தை மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து வரக்கூடிய ஜாதகம் அனைத்தும் பொருந்தக்கூடியதாகவும் முடியக்கூடியதாகவும் இருக்கணும். உன் பையன் அதுக்கு சம்மதிக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அவன் சம்மதம் எனக்கு தேவை. அவன் உள்ளத்துக்குள்ள கொஞ்சம் குழப்பம் இருக்குது, அதை கொஞ்சம் தீர்க்கணும். காலில் சொல்லலாம்.
கடன் கொடுத்தது எனக்கு வரமாட்டுக்குன்னு யாரோ கேட்குறாங்களே, யாருப்பா கொடுத்த பணம் வரமாட்டுக்குன்னு யாரோ கேட்குறாங்களே? நீங்கள் திருப்பூர் ஏரியாவா? யார் திருப்பூரில்? ஓம் இந்தாப்பா வெற்றியாக்கி தரேன். தைக்கு பின் திருமணம் நடக்கும். என்னை இரண்டு முறை வந்து பார்க்க வெற்றி உண்டு, ஆனந்தமும் உண்டு. பணம் சம்பந்தமாக பாதிக்கப்பட்டது யார்? குழந்தை சம்பந்தமாக கேட்டு வந்தது யார்? திருப்பூர் உத்தரவு முடியுது. ராம்நாடு, ராம்நாடு கருவாடு,
ராம்நாடு பக்தர் வாங்க, ராம்நாடு பக்தர் வாங்க.
கருவாடா? கருவாடு கடை வச்சிருக்கீங்களா? என்னென்ன கருவாடெல்லாம் இருக்கு? வாங்க பக்கத்தில். குளக்கருவாடு இருக்குது, சூரக்கருவாடு இருக்குது, வாழைக்கருவாடு இருக்குது, வேறு என்ன கருவாடு இருக்குது? துண்டை கருவாடு இருக்குது, கண்டை கருவாடு இருக்குது, வேறு என்ன கருவாடு இருக்குது? அறுபத்தி நாலு கருவாடும் இருக்குது. கால் வந்துட்டு வாங்க. மலர் கொடுத்தேன். நல்லா இருக்கா பாட்டு? வரலாம். என்ன வேண்டும்?
ஒரு இடம் இது பிரச்சனையாக இருக்குது சாமி. அட்வான்ஸ் ஒன்று கொடுத்தோம் இது.
அந்த இடத்த உங்களுக்கு வாங்கி தந்தா போதுமா?
சரிங்க சாமி.
அவன் ஒரு ரூபாய் வாங்கிட்டு போன்னு சொல்லுதானே.
ஆமாம், ரூபாய் வாங்கிட்டு போன்னு சொல்லலை, இப்போ இடத்த முடிக்க சொல்கிறேன். ஆனால்
அவன் அடுத்தவங்ககிட்ட வந்து நான் கூடின விலைக்கு விற்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டான்டா.
அதான் சார்.
ஆனாலும் ஒரு ரூபாய் வாங்கிட்டு போங்கிறது என்கிட்ட சொல்லதான், உன்கிட்ட சொல்லலை. புரியுதா?
சரி
இப்போ அந்த இடத்த நீ வாங்கினா வில்லங்கமும் பிரச்சனையும் வரும், அல்லது போலீஸ் ஸ்டேஷன் போகணுங்கிற நிலைமை வரும்.
சரி சரி
இடம் வேணுமா? ரூபாயை திருப்பி வாங்குமா?
சரி. ரூபாய் நல்லா இருக்கும்.
அந்த இடம் கிடைச்சா கொஞ்சம் குடும்பத்துக்கு நல்லா இருக்கும்னு உன் ஆசை இருக்குது.
அது இருந்தது பூர்வீகமாக இருந்தது.
கால் வந்துட்டு வா, வரலாம். அங்கே ஒரு தெய்வமும் துணை உண்டப்பா பூர்வீகத்தில்.
சரி,
மாண்டு போன மங்கை ஒருவள் தேவதையாய் உண்டு மேடா.
ஆமாம்.
நான் சின்ன கருப்பு பெரிய கருப்புன்னு பேராண்மை கொள்வனடா. உண்டுமா? என் தங்கை காளியும் ரத்த சாமுண்டியும் உண்டு மேடா. இந்தா ஹாய், இந்த கனியை கொண்டு அந்த இடத்துல போடு. அவன் மனத்தை ஒரு அசைச்சு அசைச்சு பார்க்குறேன்.
வியாபாரம் நல்லா வரும்.
இந்த கனி இந்த குண்டா கொண்டு வந்து இந்தா.
வியாபாரம் கடை.
ஜனவசியாய நமோ நம. பணம் வந்து கொண்டே இருக்கும், வியாபாரம் பெருகி கொண்டே இருக்கும். வாழ்க்கை.
என் மருமகன்
மதியம் நல்லா சாப்பிட்டு போங்க.
சரிங்க சாமி, சாப்பிடுங்க.
மருமகன் வியாபாரம் பார்க்குறப்ப கை
ஒரு கனி கொடுங்க.
இந்தா கல்யாணம் முடிச்சிட்டானா?
அந்த வீட்டோடு இருக்கா மருமகன்.
இந்தா நல்லா இருக்கு,
ஒரு நாளைக்கு கூட்டிகிட்டு போ சாமி.
அடுத்தாப்புல கூப்பிட்டு வரணும்.
சந்தோஷம், மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அதே ராம்நாட்டு பகுதி தன்னுடைய பிள்ளைக்கு தொழில் சம்பந்தமான விஷயம் நடக்கணும்னு கேட்டு வந்தவங்க, வேலை சம்பந்தமாக. யாருக்குக்கா? எந்த ஊர் ராம்நாடி? பிரம்புக்குடி. சி பரமக்குடி. கால் வந்துட்டு முதுகுளத்தூர் பரமக்குடி. சாப்பிட்டு போங்க, அரை போயிடக்கூடாது. ம் போட்டு விடுப்பா.